ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவுங்க. இது ஒரு அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video. ஸோ கவர் ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க, விழிப்புணர்வு video. இந்த வீடியோவை என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதர் கண்ட்ரீஸ், நம்ம இந்தியா எல்லாருக்கும் தெரியணும். job scam நடந்திருக்கு பீகாரில். ஒரு பெரிய ஒரு கும்பலே வந்து நூற்றி எண்பது பெண்களை வந்து ஏமாற்றிருக்காங்க. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணி job offer னு சொல்லி அவங்களுக்கு ஜாப் தரதா சொல்லி ஒரு நபர்கிட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்கியிருக்காங்க. சரி, ஜாப் தானே அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணி அந்த இடத்துக்கு போயிட்டு இவங்க மாட்டியிருக்காங்க. இது ஒரு பெரிய கும்பல்கிட்டேருந்து காப்பாற்றிருக்காங்க. மிக மிக உஷாராக இருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் ஆட்ஸ் வந்ததுன்னா தயவு செய்து அது உண்மையா என்னன்னு தெரிஞ்சிக்காமல் எந்த ஒரு வேலையிலும் ஈடுபட்டுறாதீங்க. பெரிய கும்பலில் மாட்டியிருக்காங்க, பெரிய ஸ்கேமில். கிட்டத்தட்ட இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப லாங்காக போகும். short அண்ட் ஸ்வீட்டாக வந்து முடிக்கணும் அப்படின்றதுக்காக என்னோடய பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நூற்றி எண்பது பெண்கள், அதாவது பொள்ளாச்சியில் பாலியல் தொந்தரவு பண்ண மாதிரி அதே பாணியில் வேலைக்கு இட்டுட்டு போகிறதா சொல்லி அவங்களையும் அந்த ஸ்டே பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸை தங்க வச்சு மிரட்டி செல்ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள வந்து அடித்து துன்புறுத்தி எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. அதை video எடுத்து ஃபோட்டோ எடுத்து மிரட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த கேஸை ஃபோர் இயர்ஸாக ரன் பண்ணி இதுலேருந்து இப்போ அந்த ஆளை வந்து கை கை கைது செய்திருக்காங்க. அதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா திலக். திலக்குன்ற நபர் வந்து ஏமாற்றிருக்காங்க. ஒவ்வொரு பொண்ணுங்களாக வந்து பார்த்திங்கன்னா வர வச்சு நல்லா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு ஏமாற்றிருக்காங்க. அந்த பெண்களை, வேலைக்கு வந்த பெண்களை பாலியல் தொந்தரவும் பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த பொள்ளாச்சி பாணியிலே அப்படியே இது வந்து நடந்திருக்கு. இந்த கும்பலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா அந்த நூற்றி எண்பது பெண்களில் ஒரு பெண்மணி மட்டும் தப்பிச்சு வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்ததும் அங்கேயும் சரியாக கண்டுக்கலன்னொடனே கோர்ட்டில் வந்து வாதாடி ஜெயிச்சிருக்காங்க. அந்த திலக்குன்ற நபரையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கைது செஞ்சுட்டாங்க. இதே மாதிரியே வந்து இதே பாணியில் திருவொற்றியூர், சென்னை திருவொற்றியூரில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஹஸ்பண்ட் வந்து இந்த வேலை பண்ணியிருக்காப்புல, ஒய்ஃப் வந்து டே ஷிஃப்ட்டில் போகிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறாங்க. டேயில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது அந்த வேலைக்கு நம்ம பதிவு பண்ணுவோம் இல்லையா, அந்த லிஸ்ட்லாம் எடுத்து அந்த நம்பருக்கெலாம் பர்டிகுலர் கால் பண்ணி எம்டி மாதிரி பேசி, இவர் பெரிய அதிகாரி மாரி அப்படியே பேசிட்டு ஹெச்ஆர் கூப்பிடுவாங்க, உங்களை எடுத்துப்பாங்க. ஒரு ரவுண்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு, ரெண்டாவது ரவுண்டு இருக்குது, மூணாவது ரவுண்டுன்னு அப்படியே ஆசை வார்த்தைகளை கூறி அவங்கள அப்படியே வந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம்னு சொல்லி பேசி யாரெல்லாம் ஒத்துக்கிறாங்களோ அவங்கள வந்து கா அவங்கள வந்து பேசி தயார் பண்ணுவார். ஒத்துக்கலை அப்படி கட் கட் பண்ணுறவங்கள கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாரி ஆளுங்கள்லாம் விட்டுட்டு அடுத்தடுத்த ஆளை ட்ரை பண்ண வேண்டியது. இதே வேலையாக வந்து அறநூறு பெண்களை வந்து ஏமாத்திருக்காப்புல. ஃபோட்டோவை மிரட்டி ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு ஃபோட்டோவை பெண்கள்கிட்டே வாங்கிறதுக்கு எல்லா ஆதாரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்டேருந்தே கலெக்ட் பண்ணியிருக்காரு வாட்ஸ்அப் மூலியமாகவே. பெண்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. அவங்களையும் வந்து பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்காரு இந்த ஐடி ஊழியர். இவருடைய நேம் கமாண்ட் ராஜ், சரிங்களா? இவர் தான் வந்து ஏமாத்தினவர். இவரையும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸாக நடந்துகிட்ருக்க இந்த கேஸ் வந்து ஜெயிச்சு கைது செஞ்சிட்டாங்க. இதேமாரி வாட்ஸ்அப்பில் ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி உங்களை job scam பண்ணுறாங்கன்னா தயவு செய்து மக்களே உஷாராக இருங்க. இது ஒரு விழிப்புணர்வு video. இந்த ஸ்டோரி கவர் ஸ்டோரியில் சோஷியல் மீடியாவில் விழிப்புணர்வு வீடியோவாக ஷேர் பண்ண ஒரு விஷயம். ரொம்ப லென்த்தியாக இருக்கும். இதை சொல்லணுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும். நான் அதை short பண்ணி சொல்கிறேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து கோர்ட்டில் கேஸ் வாதாடி ஜெயிச்சிருக்காப்புல. அதேமாரி இந்த திருவொற்றியூர் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து தமிழ் ஏதாவது சென்னையை சேர்ந்தவங்க தான், இவங்களும் ஏமாற்றிருக்காங்க. வட மாநில கும்பல் ஒரு கும்பல் ஏமாற்றிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம சென்னையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடி ஊழியர் நபர் ஏமாற்றி பாலியல் தொந்தரவு பண்ணி அவங்கள்ட்ட பெண்கள்கிட்டேருந்து ஃபோட்டோ வாங்கி என்னென்னமோ பண்ணி மிரட்டி பல பானையில் அவங்களையே விழ வச்சு ஏமாற்றி ஸ்கெட்ச் போட்டு ஒன்றரை லட்சம் சம்பளம்னு சொல்லி விழ வச்சிருக்கிறாரு. மக்களே உஷாராக இருங்க. இந்த மாதிரி கதை சொல்கிறாங்க, டபுளாக பணம் வருது, ட்ரிபிளாக பணம் வருதுன்னா ஏமாந்துடாதீங்க. இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னா அறநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அதர் மாநிலத்தில் ஏமாற்றிருக்காப்புல. சென்னையில் இருந்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்துருக்காப்புல. பார்த்துக்குங்க, ஒரு ரெண்டு லேப்டாப்பு ஒரு ஐஃபோன் மாட்டியிருக்கு. உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் ஷேர் பண்ணுறேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த ஆசை வார்த்தைகளை குறுத்தி ஆசை வார்த்தைகளை வந்து உங்களுக்கு சொல்லி ஏமாற்றி அதிக சம்பளம்னு சொல்லி இந்த மாதிரி scam நிறைய நடந்துகிட்ருக்கு.
அவங்கள கூட்டிகிட்டு போய் பாலியல் தொந்தரவும் பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பீகார் கும்பல் சேர்ந்த திலக்குன்றவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சென்னையை சேர்ந்த திருவொற்றியூரில் ஐடி கம்பெனியில் இருந்த ஐடி ஊழியர் இருக்கார் இல்லையா, அவர் கமன்ராஜ், அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக ரன் ஆகி இந்த கேஸை ரொம்ப ஆழ்ந்து உன்னிப்பாக கவனித்து தான் இந்த நபரை ரெண்டு நபரையும் கைது செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப மோசடி அதிகமாகிடுச்சு ஜாபுன்ற பேரில். இது முதல்ல எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்து ஜாப் ஆஃபர்னு சொல்லி ஈஸியாக ஏமாற்றிருக்காங்க. மக்களே உஷாராக இருங்க. ரொம்ப ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஜாப் தேவை தான், இந்த மாதிரி நமக்கு ஜாப் தேவையில்லை. எது உண்மை எது உண்மை இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியாத எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபாடு இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் இந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த நூற்றி எண்பது பேரும் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து அதேமாரி இந்த ஃபோட்டோலாம் நம்ம கொடுக்கும்போது பார்த்து ஜாக்கிரதையாக நம்ம கொடுக்கணும். எப்படியும் மோசடி கும்பல் நம்மளை என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். உங்கள் ஆசை வார்த்தையை கூறி நிறைய ஏமாற்றிருக்காங்க. பாலியல் தொந்தரவு பண்ணி அதை video எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி வீட்டில் சொல்லக்கூடாது, உங்கள் மொபைலோட கான்டாக்ட்ஸ் எல்லாருக்கும் அனுப்பிடுவேன்னு சொல்லி மிரட்டி இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து இத்தனை பெண்கள் வந்து கேஸ் கொடுக்க முன் வரல. அதில் துணிச்சலாக ரெண்டு பேர் மட்டும் கேஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. இது வந்து பார்த்திங்கன்னா சைபர் கிரைமில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அந்த டீம் தான் வந்து பிடிச்சிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா உன்னிப்பாக இந்த கேஸை முடிச்சிருக்காங்க. வட மாநில கும்பல் தான் ஏமாத்துதுன்னு பார்த்தா இங்கேயும் ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் மக்களே, ஒரு ஜாப் வருதுன்னா அது உண்மையா பொய்யா, அது பேரண்ட்ஸ் அழைச்சிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருங்க. உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும் தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். சில வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசு கஷ்டமாக இருந்தாலும் இதை நான் வந்து தைரியமாக பேசி தான் ஆகணும். சமுதாயத்தில், பொது விஷயத்தில், சோஷியல் மீடியாவில் நாம் ஒரு பொதுநலம் கருதி ஒரு video, விழிப்புணர்வு video போடும்போது அது உண்மை சம்பவத்தை சொல்லி தான் ஆகணும். இது உண்மையாக நடந்த சம்பவம். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரையும் இந்த video மட்டும் பாருங்கள். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.